Hi friends, welcome to MANTRA devotional channel. நம்ம இப்போ இந்த யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த தேவசனல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரும். திருப்பதியை பற்றி அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். திருப்பதியில் நம்மளுக்கு தெரியாத மிக சுவாரஸ்யமான விஷயம்லாம் நிறையா இருக்குது. அதில் ஒன்று தான் திருப்பதி கோயிலில் ஒரு மூதாட்டியை பயந்து திருப்பதி ஏழுமலையானே பயந்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதை பற்றின தான் வீடியோ சொல்ல போகிறேன். திருப்பதி அருகில் உள்ள மங்காபுரம் கிராமத்தில் ஒரு மூதாட்டி இருந்ததாகவும் அவளது பேர் கங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கங்கம்மா வந்துட்டு சுண்டல் விற்பது அவங்களுக்கு ஒரு தொழிலாகவே இருந்திருக்கு. அதில் கிடைத்த சொற்ப வருமானத்தில் தான் அவங்க வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து நடந்துட்டு இருந்திருக்காங்க. அவரும் அவளது கணவரும் வந்து இறந்து விட்டதாகவும் பிள்ளைகளும் இல்லை அப்படின்னாலும் ஏன் தான் பிறந்தோமோ அப்படிங்கிற அடிக்கடி புலம்பிக் கொண்டே வந்து அந்த அம்மா இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் திருப்பதி காட்டுப்பாதையில் மக்கள் கூட்டம் கூட்டமாக தான் நடந்து சென்று திருமலைக்கு வந்து போவாங்க. அப்படி ஒரு நாள் வந்து பக்தர்கள் கூட்டம் அதிகாலை பொழுதில் மலையேறி கொண்டிருந்த போது அந்த கூட்டத்தை மலையடிவாரத்தில் கண்ட அந்த மூதாட்டி மலையேறிடம், ஐயா நீங்கள் எல்லாரும் மலைக்கு எதற்காக போகிறீங்க அப்படின்னு வந்து ஒன்றும் அறியாதவளாக வந்து கேட்குறாங்க. அவளுடைய அப்பாவித்தனமான கேள்வியை கேட்டதும் பலரும் வந்து சிரிச்சிட்டு, என்ன பாட்டி இது கேள்வி, திருமலையின் அடிவாரத்தில் இப்படியும் ஒருத்தியா இருக்கியே, மேலே perumal கோயில் வந்து இருப்பது திருப்பதிக்காரியான உனக்கே தெரியாதா அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. உண்மையில் மலையின் மீது கோயில் இருப்பதை கூட அறியாமல் இருந்தவர் தான் வந்து அந்த கங்கம்மா. ஒரு பக்தர் மட்டும் அவள் மீது இரக்கம் கொண்டு, அம்மா மலை மேலே வந்து ஒரு சாமி இருக்குது, அவரை போய் தரிசித்தால் இனிமேல் இப்படி பிறந்து சுண்டல் விற்க நிலை வந்து உனக்கு இருக்காது அப்படின்னு சொல்லும்போது அவனை கோவிந்தா என சொல்லி கும்பிட வேண்டும், அப்படி செஞ்சதுன்னா நீ செய்த பாவங்கள்லாம் தீர்ந்து விடும் என்று அந்த பாட்டிக்கு வந்து அவர் வந்து சொல்லிட்டு போயிறாரு. இதை கேட்டதுமே வந்து சுண்டல் கூடையை வந்து திருமலைக்கு எடுத்துட்டு அந்த பாட்டியும் போகிறாங்க. ஏழுமலையான கண் குளிர வந்து பார்க்குறா. அப்பனே கோவிந்தா, உன்னை வணங்கியதால் இனி பிறக்கவே மாட்டேனோ, அந்த பக்தர் சொன்னது எனக்கும் இனி பிறவி வேண்டாமையே என்று மனம் உருகி வந்து கடவுள்கிட்ட வேண்டுறாங்க அந்த பாட்டி. தரிசிக்க வந்த பக்தர்கள் மலையை விட்டு கிளம்பிவிட்டாங்க. அவள் மட்டும் அங்கேயே வந்து தங்கி விட்டாள் அப்படிங்கிற ஒரு இது சொல்கிறாங்க. அப்போது ஒரு வயோதிகர் வந்து அங்கே வந்ததாகவும், அம்மா சுண்டல் கொடு அப்படின்னு கேட்டதாகவும், அந்த பாட்டி வந்து சுண்டலை கொடுத்துட்டு சாப்பிட்டு விட்டு நடையை கட்டிட்டார் அப்படின்னும், ஐயா சுண்டலுக்கு காசு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு அந்த பாட்டி கேட்குறாங்க. அப்போது அம்மா நான் ஒரு கடன்காரன், கல்யாணத்துக்கு கடன் வாங்கி விட்டு வருமானத்தை எல்லாம் வட்டியாக கட்டிட்டு கஷ்டப்படுறேன், சுண்டலுக்கு கூட என்கிட்ட பணம் கிடையாது, நாளைக்கு இங்கே வரும்போது நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே வந்து அந்த பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறதா வந்து ஒரு வரலாறு இருக்குது. சரி நாளை கொண்டு வா என அந்த பாட்டி வந்து விட்டுறாங்க. தன் முன்னால் வந்து நின்றது உலகத்திற்கே படியளக்கும் ஏழுமலையான் என்பது அந்த பாமர பெண்ணால் வந்து யூகிக்க முடியல. மறுநாள் சொன்னபடி அந்த வயோதிகர் இப்படி ஏமாற்றிப்பட்டு விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவியும் வந்து புலம்பிட்டு இருக்கா. ஒரு கட்டத்தில் அந்த மூதாட்டி இறந்து போயிடறான். அந்த மூதாட்டிக்கு பணத்துக்கு பதிலான மேலான வைகுண்டத்தையே வந்து கடவுள் கொடுத்துறாரு. ஆனாலும் அவர் மானிட பிறவி எடுத்து சீனிவாசனாக பூமிக்கு வந்தவர் இல்லையா, பாட்டிக்கு மறுநாள் காசு கொடுப்பதாக வாக்களித்து விட்டு கொடுக்கவில்லையே. இதனால் தெற்கு மாட வீதியில் உள்ள அஸ்வசாலையில் இப்போதும் கூட விழா காலங்களில் அவர் பவனியாக வரும்போது அந்த பாட்டிக்கு பயந்து கொண்டு மேளத்தாளம் இல்லாமல் ஒளிந்து கொண்டு செல்வதாக வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. இதனால தான் வந்துட்டு இந்த மூதாட்டியை பார்த்து கடவுளே வந்து பயந்து போகிறதா ஒரு ஐதீகம் இன்னும் திருப்பதியில் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.